ஜெய் சீதாராம். ராமசுவாமி திருக்கோயில் கும்பகோணம் நவராத்திரி மகோத்சவம் ஐந்தாம் திருநாள் அகல்யா சாப விமோசனம். ராமலக்ஷ்மணர்கள் விஸ்வாமித்திரருடன் மிதிலா நகரத்திற்கு செல்கின்றனர். செல்லும் வழியே ஒரு பர்ணசாலை உள்ளது. ஆனால் மிகவும் பாழடைந்தும் தேவ சாநித்தியத்துடன் உள்ளது. ராமன் கேட்கின்றார், இவ்வளவு சாநித்தியமாக இருக்கின்றதே, இங்கு யார் இருந்தார்கள், ஆள் நடமாட்டமே இல்லையே என்று கேட்கின்றார். ஞான திருஷ்டியில் கண்ட விஸ்வாமித்திரர், இந்த ராமனால் தான் இங்கு சாப விமோசனம் ஏற்பட வேண்டும் என்று கூறி கௌதமர், அகல்யை ஆகிய மகரிஷிகள் இங்கு வாழ்ந்து வந்தார்கள். ராமா, நீ பர்ணசாலைக்குள் செல் என்று விஸ்வாமித்திரர் கூறினார். ராமர் ஒரு அடி எடுத்து வைத்தவுடன் அற்புதமான காற்று வீசியது. ராவணன் திருவடி தூளிப்பட்ட ஒரு மாயையினால் மகாலட்சுமி போல் ஒரு தேவதையான பெண் தோன்றினாள்.